நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது I C D S T N government dot in. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக தமிழகம் முழுவதும் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு அங்கன்வாடி உதவியாளர் காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் மூன்று விதமான பதவிகள்: அங்கன்வாடி ஒர்க்கர், அங்கன்வாடி ஹெல்ப்பர், அங்கன் மினி அங்கன்வாடி ஒர்க்கர். இதற்கு மூன்று விதமான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சர்வர் ப்ராப்ளம் தான் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகலை. அதனுடைய பிடிஎஃப் இங்கே நான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னென்ன படிச்சிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் தகவல் சொல்லிடுறேன். மிக முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர், இதற்கு சம்பளம் பேசிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் மிக முக்கியமானது அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி உதவியாளருக்கு வந்து நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு வந்து படிச்சிருக்கணும். அங்கன்வாடி உதவியாளருக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் வெவ்வேறுங்க. எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேலூருக்கு ஒரு காலி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது இடம் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நாமக்கல் மாவட்டத்தில் வந்து நூற்றி இருபத்தி ஏழு அங்கன்வாடி பணியாளர், அஞ்சு குறு அங்கன்வாடி பணியாளர், பன்னிரெண்டு அங்கன்வாடி உதவியாளர், இந்த மாதிரி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வயது வரம்பு குறு அங்கன்வாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறு அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு வந்து எவ்வளோ வேகன்சிங்க பார்த்துக்கலாம். அதன் பிரகாரம் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இதில் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் விண்ணப்பிக்கும் சொந்த மாவட்டத்தில், ஓகேங்களா, உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற பக்கத்து ஊருக்கு இது அங்கன்வாடி இருக்குது, இது பக்கத்தில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு கிடையாது. எல்லாம் என்னென்ன சர்டிஃபிகேட் தேவைப்படுது வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் போது உரிய ஆணையத்துக்கு எல்லாத்துலேயும் செல்ஃப் அட்டாஸ்டு கீழே கையெழுத்து போட்டு அனுப்பணும். தேவையான ஆவணங்கள் பத்தாம் வகுப்பு சான்றிதழ், பன்னிரெண்டாம் வகுப்பு சான்றிதழ், குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை, ஜாதி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை ஆகிய சான்றிதழ்களை சுய செல்ஃப் அட்டாஸ்ட் நகல் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக இதுதாங்க, இதுதான் அஃபிஷியல் வெப்சைட். இந்த தகவல் பயனுள்ள நமக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.